சித்தப்பா,
ம், சொல்லு பவி.
எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன டவுட்டு?
மாமாவ இந்த பிரச்சனையில சிக்க வச்சது காயத்ரி பாட்டி தானே? நமக்கு தான் தெரிஞ்சிருச்சுல.
ஆமா.
அப்புறம் ஏன் அத இன்னும் சொல்லாம வச்சிருக்கோம் சித்தப்பா? அத சொன்னாதானே காயத்ரி பாட்டி தப்பானவங்கன்னு எல்லாருக்கும் புரியும்.
இல்ல பவி, நாம ஒருத்தர் மேல தப்பு சொல்றோம்னா அதை சொன்னா மட்டும் போதாது, அதுக்கு சரியான ஆதாரம் இருக்கணும். ஆதாரம் இல்லாம நாம வைக்கிற குற்றச்சாட்டு என்னைக்குமே நிக்காது.
ஆதாரத்துக்காக நம்ம வெயிட் பண்றதுக்குள்ள அவங்க வேற ஏதாவது மூவ் பண்ணிட்டாங்கன்னா?
அதுவும் நமக்கு சிக்கல் தான். அதுக்கு முன்னாடி நாம முந்திக்கிறது நல்லது. பார்க்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கும்.
டேய் வேணு, இப்ப நாங்க எங்க போயிட்டு வரோம் தெரியுமா?
எங்க?
காயத்ரி அத்தை வீட்டுக்கு. நீ சொன்னியே, யாரோ ஒருத்தர் சதி பண்ணிதான் உன் மாமாவை சூதாட வச்சு இந்த பிரச்சனையில சிக்க வச்சிருக்காங்கன்னு. அது யாருங்கிறத அத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க.
கண்டுபிடிச்சது மட்டும் இல்ல மாமா, அந்த ஆளு வாயாலே உண்மையை ஒத்துக்க வச்சு அன்னைக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்க வச்சுட்டாங்க.
நான் கூட அது யாரு யாருன்னு மண்டை பிச்சுக்கிட்டு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நல்ல வேலை அத்தையே அதை செஞ்சவன கண்டுபிடிச்சிட்டாங்களே. உண்மையாவே அத்தை பெரிய ஆளுதான்.
பின்ன வேணு மாமாவாலே முடியாத ஒண்ண சித்தி செஞ்சு காட்டிட்டாங்களே, சும்மாவா?
ம்.
ஏங்கா, அவங்க யாரோ ஒருத்தனை பிடிச்சு இவன் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னா அப்படியே நம்பிடுறதா?
தப்பு செஞ்சவன் அவன் வாயாலே ஒத்துக்கிட்டான். அப்புறம் என்னடா? நீ ஆரம்பத்துல இருந்தே காயத்ரி அத்தைய தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்க. அதனாலதான் அவங்க நல்லதே செஞ்சாலும் உனக்கு தப்பாவே தெரியுது.
அப்படி இல்ல அத்தை, நீங்க தான் அவங்க செய்யற எல்லா தப்பையும் நல்லது செய்யறதா நினைச்சிட்டு இருக்கீங்க.
நீ உன் வாயை மூடுறியா? ஏதாவது ஒண்ணு பேசி இந்த குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்றதே உனக்கு வேலையா போச்சு.
இங்க பாருங்க, பவி கரெக்டா தான் சொல்றா. நீங்க நினைக்கிற அளவுக்கு அவங்க ஒன்றும் அவ்வளவு நல்லவங்களாம் இல்லை. இங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு நாள் உங்களுக்கே புரியதான் போகுது. அப்போதான் நாங்க சொல்றது எவ்வளவு சரின்னு நீங்க உணர்வீங்க.
டே வேணு, சும்மா உன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாத. எது நல்லது எது கெட்டதுன்னு புரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு முட்டாளாடா நாங்க.
அதை நாங்க சொல்லணுமா என்ன?
போதும் நிறுத்துடா. நீ எப்படி என் வீட்டுக்காரரை இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தினியோ அதே மாதிரிதான் காயத்ரி அத்தையும் இந்த பிரச்சனைக்கு காரணமானவன என் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க.
அதுக்காக அவங்கள நீ பாராட்டி பேசலைனாலும் பரவாயில்ல, குறை சொல்லாம இரு.
மாமா, நீங்க முதல்ல இவ கூட சேர்றத நிப்பாட்டினாலே எல்லாமே சரியாயிடும். வாங்க நீ போலாம்.
என்ன சித்தப்பா அவங்க இப்படி பேசிட்டு போறாங்க?
இவங்களை விடு பவி, இவங்க எப்பவுமே இப்படிதான். ஆனா நாம நினைச்ச மாதிரி அந்த காயத்ரி கிளவ்வரா ஏமாத்திருக்காங்க பாரு. நாம அவங்கள முந்திக்கலாம்னு நினைச்சா அவங்க நம்மளை விட ஒரு ஸ்டெப் முன்னாடி இருக்காங்க. இனிமே நாம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போதான் அவங்க சுயரூபத்தை இவங்களுக்கு புரிய வைக்க முடியும்.